வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அயராத உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதம் ஆவணி மாதத்திற்கான பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாத நண்பர்களுக்கு பொருந்துங்க. இந்த பதிவில் மகர ராசிக்கான முழு பலனையும் பார்த்துட்டு பதிவோட இறுதியில் நட்சத்திர பலனையும் சூப்பராக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போவே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த ஆவணி மாதம் மகர ராசிக்கான கிரக நிலை என்னென்னு பார்த்தா, வக்கரம் பெற்ற சனி பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவானும், களத்திர ஸ்தானத்தில் சூரியன் வக்கரம் பெற்ற புதன் பகவானோடு சுக்கிர பகவானும் இருக்காருங்க. பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் சொல்லிட்டு கிரக நிலைகள் ஆவணி மாதத்தில் இருக்க போகுது. இந்த கிரகநிலை மகர ராசிக்கு ஆவணி மாதத்தில் உங்கள் லைஃப்பை எப்படி வந்து சூப்பராக கொண்டு போகுதா, இல்லை வந்து மறுபடியும் சிரமப்படுத்தி பார்க்க போகுதா அப்படிங்கிறத நாம் பார்க்கலாங்க. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் சரிங்க, அதே நேரத்தில் எவ்வளோ பெரிய வேலை அழுத்தமாக இருந்தாலும் சரி, தன்னோட சுய முயற்சியால் எல்லாத்தையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து எல்லாத்தோட கவனத்தையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய வல்லமை பேராற்றல் கொண்ட நண்பர்கள் தான் இந்த அற்புதமான மகர ராசி நண்பர்கள். போன மாதம் பார்த்தீங்கன்னா இனம் புரியாத மன அழுத்தம், எதுலேயுமே ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாமல் இருந்துச்சு. ஏதோ வந்து ஒரு சூனியம் வச்ச மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்திருக்கும். இந்த சூழல் என்ன ஆகுனா டோட்டலாக மாறி மனசில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி மாற்றி ஒரு பெரிய உற்சாகத்தை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கொண்டு வரப்போகுதுங்க. மனசில் வேறு லெவலில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த வேலையில் வெற்றி, எடுத்த வேலையில் எடுத்த முயற்சியில் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு இந்த மாத தொடக்கத்திலிருந்து ஒரு நல்ல காலம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னதான் சனி பகவானுடைய பார்வைக்குள்ளே நீங்கள் இருந்தாலுமே இந்த ஆவணி மாதம் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் கூட தெரியாதுங்க. காரணம் என்ன, சனி பகவானுடைய அந்த பின்னோக்கி நகரம்னு சொல்லக்கூடிய சனி வக்கர பயிற்சியில் இப்போ இருக்கீங்க. ஆனால் அவருடைய கருணையினால தான் நாம் இன்றைக்கி நல்லா இருக்கிறோமே தவிர இன்னும் அவருடைய சுப பலன் வந்து பெரிய அளவில் நமக்கு வரல. ஆனாலுமே இந்த மாதத்தில் பண வரவு எதிர்பார்த்தபடி சூப்பராக இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அதிக கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்குங்க. செவ்வாய் பகவானால் இந்த மாதம் மன ரீதியான குழப்பங்கள் உருவாகும். மன ரீதியான குழப்பங்கள் மட்டும் இல்லாத உடல் ஆரோக்கியத்திலையுமே அவர் வந்து லைட்டாக கை வச்சு தான் பார்ப்பார். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அதே போல் நண்பர்கள் மத்திக்குள்ள ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரியக்கூடிய வாய்ப்பு இந்த ஆவணி மாதத்தில் உருவாகும். ஸோ நீங்கள் ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. சுக்கிரனால் நிறைய நன்மை இந்த மாதத்தில் இருக்க போகுதுங்க. வேலை, சுயதொழில் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கடனில் ஒரு பகுதியாவது கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு, அதற்கான நிதிநிலை இந்த மாதத்தில் உருவாகுங்க. அதோட கடனுமே வந்து கொஞ்சம் கட்டுக்குள் இருக்கும். வேலைக்கு போகிறவங்க அதிகமான வேலை, அதிகமான தேவையில்லாத அலைச்சல் இதெல்லாமே சந்திக்க வேண்டி வரும். டென்ஷனில் எல்லோரும் மேலேயும் ஒரு கோபம் வரும். உயர் அதிகாரியை கூட நீங்கள் திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் எல்லாம் அனுசரித்து போங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. வேலையில் உருவாகக்கூடிய டென்ஷனை வீட்டு வரைக்கும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆஃபீஸ் டென்ஷனை வீட்டில் காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஆஃபீஸ் பிரச்சனையை ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வர்றது கொஞ்சம் குடும்ப உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் நல்ல ஒரு மனநிலையை ஆரோக்கியத்தை பாதுகாக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மகர ராசி பெண்களுக்கு ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமாகவும் எடுக்கிற முயற்சியில் வெற்றியுமே எல்லா செயல்களும் உங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய பலனாக இந்த மாதத்தில் இருக்குது. பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஓய்வு வேணும் கண்டிப்பாக. தண்ணி நிறையா குடிங்க. சூடு சார்ந்த பிரச்சனைகள் உங்கள் ஆரோக்கியத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் புதுசாக எதையுமே பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாதீங்க, பண்ணவும் வேணாம். இருக்கிற வேலையை நீங்கள் சிறப்பாக பார்த்தாவே நல்ல வருமானம், பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. ஆனால் கையில் நாலு காசு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், புதுசாக நான் அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையுமே நம்ம சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத ஒரு நிலை உருவாகும். தேவையில்லாத அலைச்சல் இதனால் உருவாகும். தேவையில்லாத அலைச்சலை வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்க வேணும். வாய்ப்புகள் வருமானங்கள் நல்லா இருந்தாலுமே இந்த எக்ஸ்ட்ரா நாம் செய்யக்கூடிய அந்த வேலையினால் சிரமங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அரசியல் துறை நண்பர்களுக்கு தடைகளை தாண்டி எதிர்ப்புகளை மீறி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அனைத்து துறையிலும் நல்ல லாபம், பழைய பாக்கியல் வசூல் ஆகிறது. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி சூப்பராக சக்ஸஸாக இருக்கிறது. அதே போல் கட்சி மேலிடத்தில் உங்களுக்கு நன்மதிப்பு, உயர் பதவி இதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க, கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் வெற்றியும் தேவையில்லாத பயம் கவலையெல்லாம் நீங்கி நல்லா படிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். நீங்கள் மேல் படிப்பு படிக்கிறீங்க அப்படின்னா, போட்டித் தேர்வு எழுதுறீங்கன்னா அதில் கொஞ்சம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை மாணவர்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்ததாக நட்சத்திர பலனாக லைனாக பார்த்தோம்னா, முதல்ல உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கமான மாதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகவும் இருக்குங்க. எதையுமே சரியான ஒரு புரிதலோட இந்த மாதத்தை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா எந்த காரிய தடையும் ஏற்படாது. மனதில் அமைதி உண்டாகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய காலமாகவும் இருக்கும். சனி திசை சனி திசை நடந்த காலத்துலேயுமே சனி திசையில் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தில் இருக்கிற கிரக நிலைகள் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ தெளிவாக நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா வியாபாரம், பிஸ்னஸ்ஸு, வேலைக்கு போகிறவங்க நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் சூப்பராக பெட்டராக உங்களுக்கு ஃபேவராக மாறுங்க. திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களோட அற்புதமான அறிவாற்றலாலும் எதிர்பாராத வெற்றி உங்களை தேடி வருங்க. நண்பர்கள், உறவினர்கள் உங்களோட பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க.
ரகசியங்களை வந்து மோஸ்ட்லி வெளியே சொல்லாதீங்க. உங்களுடைய ஃப்யூச்சர் பிளானையும் நீங்கள் வெளியே சொல்லாதீங்க. ஸோ எதையுமே நீங்கள் வெளியே சொல்லாமல் நீங்கள் அமைதியாக நீங்கள் காரியங்களை வந்து செய்யும்போது அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஒரு பிளான் பண்ணிவிட்டு நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டே நீங்கள் தம்பட்டம் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியத்தில் வெற்றி உண்டாகுது அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. அதனால் நீங்கள் எதை பண்ணதாக இருந்தாலும் சைலண்டாக பண்ணுங்கள். படிப்பு, வேலை, சொந்த தொழில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்பட்டு பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. ஸோ வாய்ப்புகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாத நண்பர்களுக்கு வேலை வியாபாரத்தில் ஒரு மிகுந்த லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அதோட அனைவரோட பாராட்டையும் பெறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். ஸோ இந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு எப்பவுமே ஆப்சண்ட் ஆகாது. சூப்பராக வேலை செய்யும். சூப்பராக ஐடியா சொல்லுவீங்க. நண்பர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உயர் பதவி தேடி வர்றது, சம்பள உயர்வு வர்றது, குடும்பத்தால் நீங்கள் பாராட்டப்படக்கூடிய நபராகவும் நண்பர்களால் பாராட்டப்படக்கூடிய நபராகவும் எடுத்த காரியங்களில் வெற்றி அடையக்கூடிய நபராகவும் நீங்கள் இந்த மாதத்தில் ஜொலிப்பீங்க. ஸோ அதனால் சூப்பராக வரக்கூடிய இந்த நல்ல காலங்கள் அப்படிங்கிறத நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சரிங்க, இந்த ஆவணி மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு நீங்கள் செய்யணும்னு பார்த்தா தினமுமே விநாயகர் வழிபாடு. ரெண்டு அருகம்புல் இருந்துச்சுன்னா பிச்சு கொண்டு போய் விநாயகருக்கு வச்சு நீங்கள் தினமும் நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறீங்க, வியாபாரத்துக்கு கிளம்புறீங்க, வேலைக்கு கிளம்புறீங்கன்னா நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னால் நீங்கள் அந்த விநாயகர் கோயில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா விநாயகருக்கு நீங்கள் அருகம்புல் பிச்சு வச்சுட்டு போகலாம். இல்லை பக்கத்தில் கோயில் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் சுவாமி படத்துக்கு நீங்கள் அதுக்கான பூவோ அல்லது அருகம்புல்லோ வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா காரிய தடை இருக்காதுங்க. பணவரவில் இருந்த தடைகள் நீங்கி செல்வச் செழிப்பு, மன ஆரோக்கியம் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா ஒவ்வொரு சனிக்கிழமையுமே உடல் ஊனமுற்றோருக்கு நீங்கள் உணவு தானம், உடை தானம் நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது சனி பகவானுடைய கருணை பார்வை இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி நீ வரக்கூடிய காலங்கள் அனைத்துலேயுமே உங்களை பெட்டராக பார்த்துக்குவார் அப்படின்னா எந்த மாற்றம் கிடையாது. ஸோ அந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை செஞ்சுட்டு வரும்போது இந்த சனி திசையினுடைய தாக்கமோ இனி வரக்கூடிய எந்த ஒரு கிரகனுடைய தாக்கமோ பெருசாக உங்களை பாதிக்காமல் பார்த்துக்க முடியுங்க. நண்பர்களே, இது வந்து மகர ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் எந்த சுபகாரியம் பண்ணாலும் சரி, உங்களோட சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு நீங்களோட சுபகாரியத்தை நீங்கள் பண்ணுங்கள். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் ஆவணி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருக்கும். அடுத்த பதிவு நம் மகர ராசிக்கான நட்சத்திர பலன் தெளிவாக உங்களுக்கு நான் போட போகிறேன். ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.